இல்லை, நான் எடுத்துட்டேன், எடுத்துட்டேன், அருமையாக எடுத்துட்டேன். பேக் வா, பேக் வா, பேக் வா.
ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ரைடு தாங்க. எஸ், இப்போ வந்து நம்ம Dhimbamலேருந்து Mysore போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. அதுவும் நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசுலைங்க. அப்போ வந்து நம்ம யூடியூப் நண்பர் கோவை அவுட்டோர்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு அறிமுகமானார். அவர் கூட தான் சேர்ந்து நம்ம இந்த வீடியோ வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஆனால் அவர் இந்த வீடியோ போட்டார், நாம இன்னும் போடலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ்லாம் நமக்கு வந்து கரப்ட் ஆயிருச்சு. சரி, நாமளும் ரொம்ப நாள் இந்த வீடியோ போடலாம்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறமேட்டு நாம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி Dhimbam போயிருந்தேன். சரி, அந்த வீடியோ இதையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக அட்டாச் பண்ணி போட்டுடலாம்னு சொல்லி போட்டாச்சுங்க. சரிங்க மக்களே, இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9:10 ஆகுது. நம்ம செக் போஸ்ட்டில் கரெக்டாக 8:50க்கும் உள்ளே என்ட்ரி ஆகணுங்க. நாம் கரெக்டாக ஒரு 2 மணிக்கு Mysore போய் சேர்ந்துருவோம். இந்த வீடியோவில் நம்ம வைல்டு அனிமல்ஸ் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண கிடையாது. ஏதாச்சும் ரோட் ஃபேஸிங்கில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேலோட்டமாக அது வீடியோவில் காமிச்சிட்டு நம்ம அப்படியே மூவ் ஆன் ஆகி போயிட்டுருப்போம். அதை வந்து நம்ம எதுவுமே தொந்தரவு பண்ண கிடையாது. நம்ம எதுக்கு வேண்டி இன்டென்ஷனலாக காட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கலை. நம்ம அது Mysore வழியாக போகிறோம். சரி, நம்ம போகிறப்ப தான் நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோங்க. நம்ம திடீர்னு போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பைசன் கூட்டங்க வந்து ரோட் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. சரி, நாமளும் வண்டியை முன்னாடியே நிறுத்திட்டோம், அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி. அது பொறுமையாக ரோட் கிராஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. நம்ம அந்த பைசன் கிராஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணோங்க. அப்புறமேட்டுனா நம்ம வண்டியை எடுத்தோம். இந்த காடே இரவு நேரத்தில் கொஞ்சம் பயங்கரமான இருந்துச்சு. நம்ம வண்டி போக்குவரத்துமே இன்றைக்கி அவ்வளோக்கு இல்லைங்க. நம்ம போகிற வழியில் ஒரு 2 காரு, ஒரு 2 லாரி அவ்வளோதான் பார்த்துருப்போம். என்னன்னு தெரியல, இன்றைக்கி வண்டி நடமாட்டமே கொஞ்சம் சுத்தமாக இல்லைங்க. மக்களே, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு டஸ்கருங்க, ஒரு 1.5 கொம்பன் நம்ம வண்டியை வந்து சார்ஜ் பண்ண வந்தார்.
தெரியலையே, பரவாயில்ல, பொறுமையாக எடுத்துக்கலாம், விடுங்க.
இல்லை 1.5 நான் வீடியோ போட்டுருக்கேன், ஞாபகம் இருக்குங்களா?
இது பொம்மையா?
பொம்மையா? இந்த தண்டி உருவம் பொம்மையா?
எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம 2 நாள் ட்ராவல் பண்ணது சேர்த்தி ஒரே வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். குளிருமே இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம அந்த கோத்தகிரியில் இருக்க கிளைமேட் வந்து இங்கே ஃபீல் பண்ண முடியுது இந்த Dhimbam ghatல. திம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் சிறுத்தை வந்து ரொம்ப அதிகமாக சைட்டே இருக்குது. அப்படி சைட் பண்ணவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காய்கறி லோடு எடுத்துகிட்டு வரவங்க, அந்த தாளவாடியிலேருந்து லேட் நைட் அந்த காய்கறி லோடு எடுத்துகிட்டு வரவங்க அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் சைட்டே இருக்குது. ஏன்னா அந்த டைமில் தான் வண்டி வந்து இருக்காது, சிறுத்தைகள் வந்து அதிகமாக நடமாடும். அந்த கடாமான் பார்த்திங்கன்னா நம்ம பெண்டுங்க, பெண்டு ஏறுறப்பே நின்றுட்டு இருந்துச்சு. நல்ல வேளை நம்ம முன்னாடியே பார்த்ததுனால பிரேக் அடித்து நின்றுட்டோம். இப்போ என்னன்னு தெரியலைங்க, இந்த ஒரு வருஷமாக வனவிலங்குகள் நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இந்த திம்பத்துலேயே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஏறி இருக்கேன். ஆனால் அப்போ போனப்போல்லாம் இப்போ இருந்த அளவுக்கு யானையோ சிறுத்தையோ வந்து கிடையாதுங்க. அப்போல்லாம் ரொம்ப ரேரு யானை பார்க்குறதே. அப்போல்லாம் நம்ம மொத்த Dhimbam போனாலே ஒரு யானை 2 யானை நிற்கிறதே ரேரு தான். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, வனவிலங்குகள் நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மக்களே, நம்ம திம்பத்துக்கு மேலே ஏறியாச்சு. கீழே அங்கே பெண்டில் இருந்ததோட இங்கே குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம போயிட்டு ஆசனூரில் 2 பேக்கரி இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம டீ பிரேக் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு இந்த பெண்டில் ஏறி வந்ததுக்கு. அங்கே அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம Mysore கிளம்புறது தான். எல்லாமே நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. சரி, யானை எதுவுமே இல்லைன்னு நினச்சி தான் போயிட்டுருந்தோம். ஆனால் போகிற வழியிலேயே 2 யானைங்க வந்து நின்றுட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து சுத்தமாக எதிர்பார்க்கல இந்த இடத்துல யானை பார்ப்போன்னு சொல்லி. சரி, நம்ம ரொம்ப நேரம் யானைக்கிட்டே நிற்க வேணாம்னு சொல்லி நாங்கள் முன்னாடி போனோங்க. அப்படி நம்ம முன்னாடி போகும்போது பார்த்தா தான் தெரியுது, ரோட்டுக்கு அந்தாண்டியுமே ஒரு 2 யானை கூட்டம் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், முன்னாடி ஒரு யானை நிற்கிறது, நான் அதுக்கு பின்னாடி இன்னும் ஒரு யானை நிற்கிதுங்க. சரி, நம்ம முன்னாடி போனால் மாட்டிப்போன்னு சொல்லி அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், யானை நவரட்டும்னு சொல்லி.
அந்த யானை முன்னாடி போனாலே நம்ம காரை வந்து அடிக்க வருதுங்க. சரி, அதனாலே நம்ம வெயிட் பண்ணிட்டோம். சரி, நம்ம காருக்கு ஏதாச்சும் டேமேஜ் ஆகிட போகிறதுன்னு சொல்லி. அந்த யானைங்குமே போகிற மாதிரி தெரியலைங்க, ரோட்லேயே தான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சைடில் அந்த வழி இருக்குன்னு சொல்லி போனாலுமே நம்ம திரும்பி அட்டாக் பண்ண வருதுங்க. அது போனதுக்கப்புறம் தான் நம்ம பொறுமையாக போக முடியும்.
ரோட்டிலே தான் அது குட்டியோட சேர்த்து தான் பண்ணலாம்.
அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக உள்ளே போயிருச்சுங்க. அப்புறமேட்டு நாமளும் முன்னாடி போயிட்டோம். இங்கே இந்த இடத்துல யானை இருக்குன்னா இன்னும் நம்ம போகிற வழியில் அதிக யானை இருக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம மொத்தம் ஒரு 6 யானைகளை நம்ம வந்து பார்த்துருப்போம். சரி, அப்புறமேட்டு நம்ம Mysore நோக்கி இப்போ போயிட்டுருக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோ முன்னாடியே சொல்லியிருப்பேன், நான் அது வந்து 2 நாள் போனது, அதுவும் வெவ்வேறு மாதம் போனது. அதை வந்து ரெண்டுத்தையும் சேர்த்தி நான் ஒரு வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா மைசூர் போகிறப்ப பார்த்தது. இப்போ அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைசூர்லேருந்து Dhimbam இறங்குனப்ப பார்த்த அனிமல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேங்க. ஹலோ மக்களே, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைசூர்லேருந்து Dhimbam வழியாக இறங்குறப்ப எடுத்தது. இந்த வீடியோவில் சைட்டான அனிமல்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணுறேன். நமக்கு அன்றைக்கே நம்மளோட டிஸ்க்கு வந்து ரெக்கவர் ஆகிருந்துச்சுன்னா நம்ம அன்றைக்கே ஆட் இந்த வீடியோ வந்து போடுறது தான் பிளானு. ஆனால் நமக்கு ரெக்கவர் பண்ண முடியலைங்க. அப்புறமேட்டு நம்ம ஒரு கடைக்கு எடுத்துகிட்டு போய் ரெக்கவர் பண்ணிட்டு வந்தோம் அதில் இருக்க ஃபைல்ஸ்லாம்.
அன்றைக்கி நானுமே காரில் சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டே தான் போயிட்டுருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறுத்தைங்க வந்து அந்த மதில் சுவர்லேருந்து கீழே அப்படியே இறங்கி நடந்து வந்துட்டு இருந்துச்சு.
ஐயோ, இப்பதான் ஆன் ஆகி தொலைய மாட்டேங்குது. இல்லை, நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், அருமையாக எடுத்துட்டேன். பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாண்ணா, பேக் வாண்ணா, ஃப்ரண்ட்டில் போகாதண்ணா, பேக் வாண்ணா.
நம்ம யூடியூப் நண்பர் கோவை அவுடோர்ஸ் அவருமே பார்த்திங்கன்னா வெளி ஆங்கிளில் வச்சு எடுத்திருந்தார், டிஃப்ரெண்ட் ஆங்கிளில்.
இல்லை, நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், அருமையாக எடுத்துட்டேன்.
அதையுமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாங்க, பேக் வாண்ணா, பேக் வாண்ணா, ஃப்ரண்ட்டில் போகாதண்ணா, பேக் வாண்ணா.
இந்த சிறுத்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 ஆங்கிளில் கிடந்துச்சு. நம்ம கூட வந்து இங்கே எல்லாருமே டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வீடியோ எடுத்தோம். இந்த சிறுத்தையை பார்த்த சந்தோஷத்துலேயே நம்ம வந்து போயிட்டுருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சிறுத்தை பார்த்து, அதுவும் நமக்கு நேருக்கு முன்னாடி நடந்து வர்றது. பொதுவாக சிறுத்தை பார்த்திங்கனாலே பயந்து ஓடிரும். நம்ம காரில் போயிட்டுருக்கும்போது நம்ம வண்டியை பார்த்தாலே பயந்து ஓடிரும். ஆனால் அந்த ஒரு சிறுத்தை நம்ம கம்பீரமாக நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு.
கொஞ்சம்.
என்னப்பா கொஞ்சம் விளையாடுவாங்க.
அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கான வீடியோ வந்து இதோட முடிஞ்சுச்சு. நம்ம வீடியோவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே நம்ம 2 வீடியோவை கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக ஃப்ரேம் பண்ணி போட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணார் சைடு வந்து ஆனக்குளம், அந்த சின்னார் வைல்ட் லைஃப் சாங்சுரி, அதை பற்றி வீடியோ போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம டஸ்கர் ட்ராக் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நம்ம சேனல் வந்து ரொம்ப வளர்ந்துருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல் போடுற வீடியோஸ்க்கெல்லாமே கொஞ்சம் ரீச் நல்லாவே இருக்குது. எல்லாமே உங்களால் தான். இப்போ நம்ம அனிமல்ஸ் பார்க்குறது எல்லாமே இன்டென்ஷனலாக போய் வீடியோ எடுத்தது கிடையாது. நம்ம ஒரு ஒர்க் விஷயமாக போகும்போது ரோட் ஃபேஸிங்கில் இருந்த அனிமல்ஸ் மட்டும் தான் நம்ம வீடியோ எடுத்திருப்போம். நம்ம அனிமல்ஸ் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண கிடையாது. அதுக்கு மேலே லைட் அடித்தோ அதுக்கு பிடிக்காத செயலோ ஹார்ன் அடித்தோ செஞ்சு நம்ம அது எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண கிடையாது. ரோட் ஃபேஸிங்கில் இருக்கிற அனிமல்ஸை நம்ம வந்து கொஞ்ச நேரம் போகிற வழியிலேயே அப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம்.
அப்புறமேட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க லைட் கொஞ்சம் டிம் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் வந்து எடிட்லேயே கொஞ்சம் எக்ஸ்போசர் வந்து ஏற்றி வச்சுருக்கோம். நம்ம வீடியோவில் எக்ஸ்போசர் கொஞ்சம் ஏற்றி வச்சதுனால உங்களுக்கு லைட் பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும், விசிபிலிட்டி தெரியும். அதுக்கு வேண்டி நம்ம வச்சுருக்கோங்க. ஓகேங்க மக்களே, நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.